நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையிலே பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனையை தீர்ப்பதற்கும் ஒன்றை ஆராய்வதற்கும் கணிதம் இல்லாமல் முடியவே முடியாது. அதுல ஒரு கணிதம் நிச்சயமா இருக்கிறது. பொருளாதாரத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, பணவீக்கம் எவ்வளோ இருக்கும், பணத்தினுடைய புழக்கம் எவ்வளோ இருக்கும், இந்த நாட்டினுடைய வளர்ச்சி எவ்வளோ இருக்கும், இப்போ நாட்டினுடைய ஜிடிபி இருக்குன்னா அது எவ்வளவு இம்ப்ரூவ் ஆகும், எவ்வளோ இன்க்ரீஸ் ஆகும், குரோத் எவ்வளோ, இதையெல்லாம் எப்படி கணக்கிடுறாங்க? இது எல்லாத்தையும் கணிதத்தை வச்சு தான் கணக்கிடுறாங்க. கணிதம் இல்லாமல் நம்ம ஒன்றுமே பண்ண முடியாதுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ நம்ம ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை பற்றி படிக்கிறோம். இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்க்கு எது பேசிஸு? கணிதம் தானே பேசிஸ். அது இல்லாமல் பண்ண முடியுமா? பலவிதமான அல்கோரித்தம்ஸை வச்சு தான் இன்னைக்கு ஆன்லைன் கேம்ஸ் எல்லாமே இயங்குது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ ஆப்ரேஷன் ரிசர்ச்னு ஒரு சப்ஜெக்ட். இந்த என்னன்னா, இரண்டாம் உலக போகிறப்ப இந்த தளவாடங்களை எல்லாம் கச்சிதமாக பயன்படுத்தணும் அப்படின்னு நினைக்கும் போது ஆப்ரேஷன் ரிசர்ச்சுங்கிற ஒரு மாடலை கிரியேட் பண்ணாங்க. அப்பதான் எந்த விமானம், எவ்வளவு விமானத்தை எந்த இடத்துல வச்சா இந்த போர்ல வெற்றி பெற முடியும் அப்படின்னு அவங்க முடிவு பண்ணாங்க. இப்ப அதை என்ன பண்றாங்கன்னா, தொழிற்சாலையில் பொருள்களை உற்பத்தி செய்வதற்கு பயன்படுத்துகிறார்கள். அதனால எல்லா வகையிலையும் கணிதத்தினுடைய தேவை இருக்கிறது. நீங்க கணிதம் போடு போது பாருங்க, உங்களுடைய அந்த விழிப்புணர்வு உச்சபட்சத்தில் இருக்கும். ஃபியூச்சர்ல எந்த சேலஞ்சஸ் இருந்தாலும் அதுக்கு தேவை. ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்ல பாருங்களேன், சீனிவாச ராமானுஜன் கண்டுபிடிச்ச பல சமன்பாடுகள் மருத்துவத்துக்கு உதவியா இருக்கு. நீங்க மருத்துவ கருவிகள் பார்க்குறோம். நம்ம என்ன பண்ணோம், ஒரு ஒரு பத்து மாசத்துக்கு முன்னாடி டாக்டர்கிட்ட போறோம் அப்படின்னா அவர் ஏதாவது ஒரு பேராமீட்டரை அவர் டெஸ்ட் பண்றாரு அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு நம்ம பிரிஸ்கிரிப்ஷன் எடுத்துட்டு போகலன்னா கூட அவர் அதை வச்சு அவர் கண்டுபிடிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. மெடிசன் எடுத்துட்டீங்கன்னா அதுல மிகப்பெரிய ரோலை பிளே பண்றதுக்கு மேத்தமேட்டிக்ஸுக்கும் ஒரு முக்கியத்துவம் இருக்கு அப்படிங்கறத புரிஞ்சுக்கணும். சரி, கணிதம் ஏன் கடினமா இருக்கு மாணவர்களுக்கு? முதல்ல என்னன்னா, ஆரம்ப கல்விக்கூடத்திலேயே அந்த மைண்ட் செட் எப்படின்னா, வரக்கூடிய அந்த ஆசிரியர்கள் கணிதம் எளிது, கணிதம் முக்கியத்துவம், நம்ம கணிதத்தை படிக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தை ஏற்படுத்தணும். இன்னொன்று, பாடம் கற்பிக்கின்ற முறை எளிமையா வாழ்க்கையோட தொடர்பு படுத்தி நம்ம பாடத்தை கற்பித்தால் அந்த மாணவர்களுக்கு ஒரு ஆர்வம் ஏற்படும். ரெண்டு விதமான மனநிலை இருக்குது. ஒன்று வந்து வளர்ச்சி மனநிலை, இன்னொன்று தேக்க மனநிலை. அவங்களுக்கு ஒரு வளர்ச்சி மனநிலையை நாம் ஏற்படுத்துவது மிகவும் முக்கியம்.